ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. நம்ம வந்து லாங் வீடியோ இன்னைக்கு டுவெண்ட்டி செவன்த் டிசம்பர் அன்னைக்கு நான் என்ன மதியானம் லஞ்சுக்கு செஞ்சேன் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு முரல் மொரல் மீன் முரலுங்கிறேன் சாரி மொரல் மீனுன்னு தான் அவங்க சொன்னாங்க. ஒன் கேஜி எடுத்தேன். ஃபோர் ஃபிஃப்டி ஒன் கேஜி வந்து ஃபோர் ஃபிஃப்டின்னு எடுத்தாச்சு. அதை தனியாக பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் தனியாக எடுத்து வச்சுட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். மோஸ்ட்லி என்னோட சேனல் பார்க்குறவங்க எல்லாம் பெஸ்ட்டு குக்காக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் கொஞ்சம் சுமாராக சமைப்பேன். ஓகே, இருந்தாலும் நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை உங்ககிட்ட நல்லா நல்ல விதமாக ப்ரெசன்ட் பண்ணணும்ல, அதுதான் எனக்கு வந்து பிடிக்கும். வீட்லேயும் அப்படி தான். இன்னும் ஒரு நாள் கூட என் பசங்க நான் செஞ்சதை வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொன்னதில்லை. உப்பு காரம் அதை சொல்லுவானுங்க, இன்னைக்கு காரமாக இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் உப்பு அதிகமாக இருந்துச்சு, அந்த மாதிரி வரும். ஆனால் நல்லா இல்லைன்னு ஒரு கமெண்ட்டு எதுவுமே வந்ததில்லை. ரொம்ப எதுவும் சொல்ல மாட்டானுங்க பசங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். ஓகே, I am okay அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லா இப்போ யார் எங்கள் அம்மாலாம் சமைச்சிட்டு இருந்தாங்க, நல்லா சமைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அம்மா வந்து ஒரு டென் இயர்ஸாக எதுவும் சமைக்கிறதில்ல மோஸ்ட்லி. ஆனால் இப்போ எங்கள் அம்மாவும் தம்பியும் பெங்களூரில் இருக்காங்க. அங்கே வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குரியதை அவங்க சமைச்சுக்குவாங்க. மோஸ்ட்லி என் பையனுக்கு அதிகமாக பிடிக்கிறது என்ன அப்படின்னா ரசம், மோர், அந்த மாதிரி ஐட்டம்ஸ், அப்புறம் பொரிச்ச ஐட்டம்ஸ், மீன் பொறி பொரிச்சு கொடுக்கறது, சில்லி பொரிக்கிறது, இந்த மாதிரி தான் என் பையனுக்கு பிடிக்கும். அதெல்லாம் அம்மா நல்லா சூப்பராக செஞ்சு தந்துடுவாங்க. இந்த மீன் பெரட்டும் போது அதில் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி நம்ம மீன் வந்து மேரினேட் பண்ணி நம்ம வச்சுட்டு ஊற வச்சுட்டு நம்ம சமைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் மீன் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் புளிப்போட கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அந்த புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன நம்மளுடைய லஞ்ச் மெனு அப்படின்னா ஒயிட் ரைஸு, மீன் ஃப்ரை, மீன் குழம்பு, ரசம். இதுதான் எங்களுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சு. அதனால் எல்லாருக்குமே வந்து மீன் குழம்பு வைக்க நல்லா தெரியும், மீன் ஃப்ரையும் தெரியும். திரும்ப திரும்ப வந்து இதை போடணும் அதை போடணும் அப்படின்னு சொல்ல நான் விரும்பலை. என்னோட சொந்த கதை சோக கதை கேட்க விருப்பம் இருக்கவங்க தொடர்ந்து வந்து இந்த வீடியோ பார்க்கலாம். ஏம்மா உன்னோட கதைலாம் கேட்க எனக்கு இஷ்டம் இல்லைம்மா அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா இதோட ஸ்கிப் பண்ணிட்டு வீடியோ வந்து நீங்கள் நீங்கள் வேறு வீடியோஸ் வந்து பார்க்க போயிடலாம். ஏன்னா எதுவுமே வந்து கம்பல்ஷன் கிடையாது இல்லையா? அதுவும் யூடியூப் வந்து ரொம்ப எந்த ஒரு இதுவும் இல்லை, நமக்கு பிடிச்சா பார்க்கலாம், பிடிக்கலன்னா நம்ம வந்து விட்டுறலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோஸ் போட காரணம் வந்து என்ன அப்படின்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் நம்மளை வந்து ஒரு பிஸியாகவே வச்சுக்கணும் அப்படின்னு. அப்படின்னா ஓவர் திங்கிங்காக நம்ம போனோம் அப்படின்னா அது வந்து ஓரளவு நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நல்லதில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறையா வந்து ஓவர் திங்கிங் போயிருக்கேன் நான். அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் வேணாம், நமக்குன்னு ஒரு வேலை சமைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் சமைச்சிட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து அதை ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை வந்து நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனல் நமக்குன்னு இருக்குது, அதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணும் போது நமக்கே வந்து ஒரு மனசு வந்து நிறைவாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, நிறையா அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா அப்படின்னு நான் திரும்ப திரும்ப நான் சொல்ல வர்றது இதுதான். என்னென்னா, சிங்கிள் சைல்டாக இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். யார் யார் சிங்கிள் சைல்டு வந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்னோட கஷ்டம் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், நம்ம யார்ட்டையுமே போய் ஒரு விஷயத்த வந்து ஃப்ராங்காக நம்ம ஷேர் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய ரத்த உறவு நமக்குன்னு யாருமே இல்லை. நம்ம அம்மா அப்பா நான், அதுதான் அந்த ரத்த உறவு. அதையும் தாண்டி அந்த முக்கோணத்தை தாண்டி ஒரு சதுரமோ செவ்வகமோ எதுவும் இல்லை. அதனால் நம்ம வந்து அதுக்கு மேலே நம்ம பிளட் ரிலேஷன் எதுவும் இல்லாததுனால எனக்கு வந்து அந்த மற்றவங்க கிட்ட போய் ரொம்ப ஓவராக பழகினேன்னா அது வந்து எனக்கு என்னன்னா எனக்கே பேக் அடிக்கிற மாதிரி. நான் ரொம்ப க்ளோஸாக பழகினேன்னா அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு நல்லா வச்சு செய்வாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செய்கிறவங்களா இருப்பாங்க. இது நான் ஒர்க் பிளேஸ்லேயும் பார்த்துட்டேன், வெளியே என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கிட்டேயுமே உறவுகள் எல்லாத்துட்டையுமே பார்த்துட்டேன். அதனால் இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் நமக்கு வேணும், அவ்வளோதான். இதுதான் என்னோட முடிவு அப்படிங்கிற மாதிரி. அதான் Newyear resolution வந்து என்ன எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா இதை தான் சொல்லுவேன், நமக்கு எல்லாரும் வேணும். உறவுகள் அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா சைடு அஞ்சு பேர் கூட பிறந்தவங்க, எங்கள் அப்பா சைடு அஞ்சு பேர் கூட பிறந்தவங்க, அஞ்சு ஃபேமிலியும் நமக்கு வேணும். இந்த பக்கம் இருக்க அஞ்சு பேரும் வேணும், அந்த பக்கம் இருக்க அஞ்சு பேரும் வேணும், கசின்ஸ் எல்லாருமே நமக்கு வேணும். இவங்க வேணாம் அவங்க வேணும், இவங்க கிட்ட தான் நான் பேசுவேன், அவங்க கிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற எந்த ஒரு எண்ணமும் எனக்கு கிடையாது. ஏன்னா பர்சனலாக எனக்கு யாரும் நல்லது பண்ணது கிடையாது. எனக்கு யாருமே வந்து ஜெனி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சது யாருமே கிடையாது. ஆனால் நான் வந்து மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஓடி ஓடி செஞ்சேன். அதற்குரியது எல்லாமே நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஹாய்னா ஹாய், பாய்னா பாய், அந்த மாதிரி இருந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்கிறேன். அதனால தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னோட நலம் விரும்பிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துல உனக்கே ஃபேமிலி பெருசாக போகுது, நீ ஏன் வந்து இதை நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒவ்வொரு சிங்கிள் சைல்டுக்கும் தான் தெரியும் அந்த உறவுகள் வந்து எவ்வளோ முக்கியம், நம்ம தனியாக இருக்கோம் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கூட பிறந்தவங்களுக்குலாம் வந்து இப்போ நான் எல்லாம் அப்படின்னா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இருக்கவங்கலாம் என்ன தெரியுமா நினைப்பாங்க, நமக்கு என்ன அவன் செய்யட்டும், இவன் செய்யட்டும், அக்கா செய்யட்டும், தங்கச்சி செய்யட்டும் அப்படின்லாம் ஒரு போட்டி மனப்பான்மைகள் இருக்கும். ஆனால் உண்மையாக வந்து எனக்கு ஒரு அக்கா தங்கச்சியோ அண்ணன் தம்பி இருந்தால் அப்படி நான் இருப்பேனா என்னன்னு தெரில. ஆனால் நான் அதுக்கெலாம் ரொம்ப ஏங்குவேன். ஐயோ நமக்கு ஒரு அண்ணன் இல்லையே, நமக்கு ஒரு தம்பி இல்லையே, நமக்கு ஒரு அக்கா இல்லையே, நமக்கு ஒரு தங்கச்சி இல்லையே அப்படின்னு. எதுவுமே இல்லைன்னா தாங்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா இருக்கும்போது சொல்லுவார், ஐயோயோ சாமி உன்னை உன்னை வளர்த்துறதே பெருசாக இருக்குது, இன்னும் வேற ஒன்றா, வேணாம் வேணாம், நீ மட்டும் நீ மட்டும் எனக்கு போதும் அப்படிம்பாரு எங்கள் அப்பா. அந்த மாதிரி ஒரு அப்பாவுக்கு பிறந்த பொண்ணு, ஒரே பொண்ணு தான் நான். அதுக்கு எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ஓகே அப்படின்ட்டு அப்படியே போயிட்டுருக்கு. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இதுதான் என்னோட ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னா உறவுகள்கிட்ட நான் இருக்கிற நான் இப்போ எடுத்திருக்கிற ஒரு மனப்பா மனப்பாங்குன்னு சொல்லலாம். என்னோட மனப்போக்கு இப்படி தான் இருக்கணும். நமக்கு எல்லாருமே வேணும். நம்ம யார்ட்டையும் பேசாமல் இருக்கக்கூடாது. எல்லாத்துக்கிட்டையுமே அதே மாதிரி பேசுவேன். எங்கள் அம்மா சைடு எல்லாத்துக்கிட்டையும் பேசுவேன், அப்பா சைடு ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே நான் பேசுவேன். யார்ட்டையும் வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது. ஹாய்னா ஹாய், பாய்னா பாய், அவ்வளோதான். அதே மாதிரி ஒர்க் பிளேஸு அங்கேயும் வந்து நிறைய நான் பட்டிருக்கேன். அப்படின்னா இப்போ இப்போ இந்த சுச்சுவேஷன் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, எதுவுமே பேசக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, எனக்கு என் என்னோட ஹெச்எம்ஏ சொல்லுவாங்களேன், உங்களுக்குன்னு தனி கிளாஸ் ரூம் இருக்குது, உங்களுக்குன்னு தனியாக ஸ்டூடெண்ட்ஸ் நாற்பது பேர் இருக்காங்க, அப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்னா இத்தனை வருஷம் இருந்தவங்க இப்போ இருக்கவங்க எல்லாருமே, ஏன்னா எல்லாருக்குமே என்னை பற்றி தெரியும், நான் எப்படி அப்படின்னு சொல்லி தெரியும். அதனால் யார்கிட்டயுமே வந்து எனக்கு ஸ்கூல்லையும் பிரச்சனை இல்லை. என் என்னோட இது என்னன்னா, இப்போ ஒரு ஸ்கூலில் நாலு பேர் இருந்தாலும் சரி, நாற்பது பேர் இருந்தாலும் சரி, நம்மளுடைய கருத்தை எடுத்து சொல்கிறதுக்கு அங்கே ஒரு உரிமை இருக்கணும். அந்த உரிமையே இல்லாத போது நமக்கு என்ன, நமக்கு ஒரு டேபிள் ஒரு சேர், அவ்வளோதான். நமக்கு நாற்பது பிள்ளைங்களோ முப்பது பிள்ளைங்களோ அவ்வளோதான். அதுதான் நம்ம நம்ம வந்து எதுக்காக ஸ்கூலுக்கு போகிறோம், டீச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி டெய்லி ஸ்கூலுக்கு போவேன், கையெழுத்து போடுவேன், என் கிளாஸுக்கு போவேன், என்னோடய ஒர்க்கை வந்து நான் பார்ப்பேன். அதில் எந்த ஒரு தொய்வுமே இருக்காது, நீட்டாக போகும். அப்படின்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பேன் அப்படின்னு நான் வந்து நானே கெத்தாக சொல்லிக்குவேன். நான் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பேன், எப்பயுமே இருப்பேன். அது வந்து எங்கள் அப்பாவோட, எங்கள் அப்பா டீச்சர், எங்கள் அப்பா தாத்தா டீச்சர், எங்கள் அம்மா பிடிஓ அப்படிங்கிறதுனால இல்லை. அப்படி வந்து அப்பாவை தாத்தாவை பார்த்து வளர்ந்த புள்ள அப்படிங்கிறதுனாலையும் சொல்லலாம். நம்மளுடைய பேரண்ட்ஸ் வந்து நம்மளை எப்படி வளர்த்துறாங்களோ அப்படி தானே நம்ம வந்து இருப்போம். அதுதான் எங்கள் அப்பா வந்து பயங்கர பஞ்சுவாலிட்டி. அதே மாதிரி அப்பா வந்து ரொம்ப இதாக இருப்பார். அதனால் அப்பா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்துட்டு போனதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் ஒர்க் பிளேஸில் எனக்கு எந்த பிரச்சனையும் அப்படின்னா கிடையாது.
ஏன்னா நம்மளா தேடி தானே போய் பிரச்சனையை உருவாக்கிக்கிறோம். அப்போ பேசக்கூடாது, கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா இனிமேல் கேள்வி கேட்காம இருந்துக்கலாம். கேள்வி கேட்டால் தானே பதில் வரும். அந்த பதில் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா திருப்பி நம்ம எதுக்கு கேட்க போகிறோம் கேள்வி? கரெக்டான பதில் வரலனா தான் நம்ம கேள்வி கேட்க போகிறோம். அப்போ கேள்வியே கேட்கக்கூடாது அப்படிங்கிற அங்கே ஒரு நிபந்தனை அங்கே இருக்கும் போது, ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலை அங்கே இருக்கும் போது, ஓகே நான் கேள்வி கேட்கல, எனக்கு தேவை, நான் வரேன், எனக்கு ஒரு டேபிள், எனக்கு ஒரு சேரு, எனக்கு நாற்பது பிள்ளைங்க, அவ்வளோதான். என்னோட என்னோட உலகமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஜெனியின் உலகம் அது என்னது? என்னோட குழந்தைங்க தான், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். நான் ஸ்கூலுக்கு வரேன், நான் வாங்குற சம்பளத்துக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நான் வேலை செய்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணோட்டத்தில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நோக்கி நான் போக போகிறேன். அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து கிளியராக கிளியராக நான் வந்து இருக்கிறேன். அவ்வளோதான். சொந்த பந்தத்துக்கிட்ட இப்படி தான் இருக்கணும், ஒர்க் பிளேஸில் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. இதுதான் என்னோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வந்து எடுத்திருக்க ரெசல்யூஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோதான். என்னோட சொந்த கதை, சோக கதை எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பட்டதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதை வந்து ரொம்ப டீப்பாக சொல்ல முடியாதுல்ல, அதனால் மேம்போக்காக சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிச்சி அப்படின்னா இந்த மாதிரி கதையை சொல்லுங்கள் அப்படின்னு கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்குது அப்படின்னா நான் யார் நேமையும் சொல்ல மாட்டேன். எனக்கு என்ன அஃபெக்ட் ஆகுதோ அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மற்றபடி அவ்வளோதான். வேறு என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளை வந்து சூப்பராக எடுத்துகிட்டு போணுச்சு அப்படிங்கிறத விட கொஞ்சம் சுமாராக எடுத்துகிட்டு போணுச்சு, கொண்டுட்டு போணுச்சு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருஷத்தை நம்ம சூப்பராக கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட, பாசிட்டிவ் மைண்டோட, God is good all the time, all the time God is good அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம வந்து நடை போடுவோம். அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.